அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்று நான் அன்பு நேயர்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது தமிழ் வளர்த்த சான்றோர்கள். நான் அறிந்த என் நெஞ்சிலே நிறைந்திருக்கிற தமிழ் வளர்த்த சான்றோர்களில் ஒரு தமிழ் ஞானியை பற்றி குறிப்பிடுவதற்கு விரும்புகிறேன், பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ் கூறும் நல்லுலகம் அதனை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளும் என நம்புகிறேன். ஏனென்றால் நான் சொல்லவிருப்பது அறிமுகப்படுத்துவது நான் அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் அல்ல. அவர்கள் உருண்டு சுழலும் பூமி பந்திலே உள்ள அத்தனை குறள் ஆர்வலர்களுக்கும் குறள் நேயர்களுக்கும் திருக்குறள் அறிந்த அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெயர். ஆமாம், இப்பொழுதே யூகித்திருப்பீர்கள். சென்னை கோட்டத்திலே வசிக்கின்ற நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய குறள் ஞானி கு. மோகனராசு ஐயா அவர்களை பற்றி சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அவருடைய பிறந்த நாள் வருகின்ற 12/8 அன்று அவருடைய 78வது அகவை 1947 சிங்கார சென்னையிலே ஒரு கடலோர புறத்திலே குப்பத்திலே பிறந்த அந்த பெருமகன் இன்றைக்கு கோபுரமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு பின்னணியிலே குறளாசான் இருக்கிறார், குறளோவியம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவரை உப்பரிகையிலே உயர்த்தி உன்னதத்திற்கு கொண்டு வந்ததே நம்முடைய ஒப்பற்ற ஒரு பெரும் தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் இன்றைய முதல்வர் அவர்களும் இருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. 1973 அவருடைய 26வது வயதிலே குறளை ஆய்வு செய்ய வருகிறார். சின்னஞ்சிறு வயது முதலே குறட்பாக்களிலே அவர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு அங்கே ஆங்காங்கே குப்பத்தில் இருக்கிற ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு அவர் குறள் வகுப்பு நடத்துகின்றார்கள். குறள் மீது சரியாகவோ இயல்பாகவோ அல்லது எதேச்சையாகவோ அல்லது சூழ்நிலையாலோ அவர்கள் குறள் வகுப்பு நடத்துகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பற்றுதல் வருகிறது. வேலைவாய்ப்பு கல்லூரி ஒன்றிலே வேலைக்கு செல்கிறார். நல்ல வேளை விரைவிலே அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இல்லை என்றால் நமக்கு ஒரு ஞானியார் கிடைத்திருக்க மாட்டார்கள். அதன் பிறகு டாக்டர் சஞ்சீவி அவர்களை சந்தித்த பிறகுதான் அவர்கள் வாழ்க்கை ஒரு திருப்பு முறை ஏற்படுகிறது. பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய டாக்டர் அவர்கள் என்னோடு உதவிக்கு பணிபுரியுங்களேன், அச்சு திருத்துவதற்கு பிழை திருத்துவதற்கு என்று வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கின்ற ஒரு அற்புதமான நேரம். அப்பொழுது இவர்களை முதன் முதலாக சந்திக்கின்ற பொழுதே தான் சந்திப்பது ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஒரு சரித்திர புருஷனாக வருங்காலத்திலே வர இருப்பவர் என்பதை அவர் புரிந்து கொண்டார் என்னவோ. கலைஞர் அவர்கள், நான் குறளுக்கென்று தனி வகுப்பு ஒன்று, தனியாக ஒரு துறை ஒன்று துவக்க இருக்கிறேன், அதில் இருந்து ஆய்வு செய்து குறளுக்கு அந்த ஆய்வுரைகளை நீங்கள் நடத்துங்களேன் என்று அந்த பணிக்கிறார். பணியின் காரணமாகவும் சரி, தனக்கு இயல்பாக இயல்பிலே உதிரத்திலே உருவான அந்த தமிழ் குறள் ஆர்வத்தின் காரணமாகவும் சரி, அவர்கள் அதிலே ஆய்ந்து தோய்ந்து 1000 மேடைகளுக்கு மேல் 1000 ஆய்வரங்குகள் உயர் ஆய்வுகளை அவர் தந்தார். ஆய்வு நூல்கள் அறிக்கைகள் தந்தது மாத்திரம் அல்ல, 1000 கூட்டங்கள் வள்ளுவர் கோட்டத்திலே நடத்துகிறார். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் மீது பற்றுதல் கொண்டு கலைஞர் ஆட்சி பீடம் வருகின்ற பொழுதெல்லாம் அவர் உன்னதத்திற்கு வருகின்றார். கன்னியாகுமரியிலே சிலை எழுப்பிய நேரத்தில் பிள்ளைகளை மனனம் செய்ய அவர் அழைத்துச் செல்கிறார். அதை கேள்வியுற்ற கலைஞர் அவர்கள் தன்னுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் நிறுத்தி வைத்து முதலில் குறள்ஞானி மோகனராசு தன்னுடைய குழந்தைகளோடு மனனத்தை முதலே நடத்தட்டும், அதன் பிறகு நாம் நிகழ்ச்சியை துவக்கலாம் என்று அங்கே அமர்ந்து அவர்கள் மனனம் செய்கின்ற காட்சியெல்லாம் பார்த்து அத்தனை மாணவர்களுக்கும் மானியங்கள் பரிசுகள் எல்லாம் கொடுக்கிறார். ஆகவே தொடர்ந்து குறள் வளர திருக்குறள் பெருமான் திசையெங்கும் ஒலிபரப்பதற்கு மோகனராசு ஒரு முக்கியமான ஒரு சரித்திர புருஷர் என்பதை புரிந்து கொண்டு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்களை வேலையிலே உற்சாகப்படுத்துகிறார். அதன் விளைவு வள்ளுவர் கோட்டத்திலே வாரந்தோறும் கூட்டங்கள், ஆய்வரங்கங்கள் 1000க்கு மேலாக நடந்துவிட்டது. இடையிலே தடைகள் ஏற்பட்டிருக்கும், ஆனால் கூட அற்புதமாக அவை நடைபெற்று வந்தன. ஆய்வரங்குகளிலே வாரந்தோறும் நடைபெறுகிற அந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டவர்கள் அனைவருமே மாநிலம் முழுவதும் புகழ்பெற்ற பேராசிரியர்கள், தமிழ்துறை தலைவர்கள், அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், தமிழ் மீது கொண்ட பற்று கொண்ட அதிகாரிகள். ஆகவே அத்தனை பேரும் கலந்து தன்னுடைய ஆய்வரங்குகள், தன்னுடைய ஆய்வறிக்கைகளையெல்லாம் அவர் கொடுத்து சுமார் 250 நூல்களுக்கு மேலாக ஆய்வு நூல்கள் எழுதியுள்ளார். இன்ன தலைப்பு இன்னும் பாக்கி இருக்கிறது என்று சொல்லுகின்ற அளவிலே எதுவுமே இல்லாதபடி எந்த தலைப்பிலே நாம் ஆய்வு செய்ய போனாலும் இது ஏற்கனவே 83 மோகனராச ஐயா அவர்கள் நூலாக வெளியே அனுப்பி அந்த வெளியிட்டு விட்டார்கள் என்றுதான் கண்டுபிடிக்க முடிகிறது. ஆய்வு செய்யும்போது அந்த அந்த முடிவைத்தான் நாம் கண்டுபிடிக்க முடிகிறதா என்ற அளவுக்கு எல்லா தலைப்புகளிலும் அவர்கள் தொட்டு மிக மிக நுணுகி ஆராய்ந்து செய்தார். அற்புதமாக நான் சந்தித்த நேரத்திலே இருந்து அவர்களை பார்க்கிற பொழுது மிக தோற்றம் காட்சிக்கு எளிய கடுஞ்சொல்லன் அல்ல. அவரை காணுகின்ற நேரத்தெல்லாம் ஒரு மகரிஷியை பார்ப்பது போல அத்தனை பேராசிரியர்களும் கல்லூரி முதல்வர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இன்றைக்கு அரசு அதிகாரிகளிலே உயர்ந்த நிலையிலே இருக்கின்றவர்கள் அவர்கள் வருகின்ற பொழுது சொல்வார்கள், ஐயா, ஐயாவின் மாணவன் நான் என்று சொல்கின்ற பொழுது அவர் அவையடக்கத்தோடு புன்னகை புரிந்தவாறு இருப்பார். ஆகவே ஒரு அற்புதமான மனிதரோடு வாரந்தோறும் பயணிக்கிறோம் என்பதே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. 1330 உறுப்பினர்கள் கொண்ட உலக திருக்குறள் ஆய்வு மையம், அதிலே 133 வாழ்நாள் இயக்குநர்கள் பணிபுரிகிறோம். அது மாத்திரமல்ல, ஏராளமான கிளை அமைப்புகள், மாவட்ட திருக்குறள் அமைப்புகள் அங்கே மாணவ மணிகளை உருவாக்கி வருகிறார்கள். அந்த மாணவ மணிகள் மனனம் செய்வது எப்படி என்பதற்கு எளிதாக நூல்கள் எல்லாம் யாத்து அதை மனனம் செய்வதற்குரிய உத்திகளை எல்லாம் சொல்லி வருகிறார். இவர்களிலிருந்து பயிற்சிவிக்கப்பட்ட ஏராளமான பேர், ஏராளமான சார்பு மையங்கள் இவர்கள் கரத்தை வலுப்படுத்துவதற்காக பல இடங்களிலே, திருச்சியிலே அற்புதமாக ஒரு திருக்குறள் மையம் நடைபெற்று வருகிறது. சென்னையிலும் உலக திருக்குறள் சமுதாய மையம் என்ற ஒன்று அன்றாடம் நடைபெற்று அது 1000 அரங்குகளை சந்திக்கிறது. 6 மணி அளவிலே ஆய்வு கூட்டம் 1.5 மணி நேரம் தினசரி நடைபெறுகிற அளவுக்கு அங்கேயும் இதே அமைப்பை சேர்ந்த பெரியவர்கள் அங்கே தினசரி ஆய்வு உரை வழங்குகிறார்கள் என்றெல்லாம் பார்க்கிற பொழுது குறள் மிக அற்புதமாக வளர்ந்து வருகிறது இந்த பெருமகனாரால் என்று தெரிகிறது. அதே போல இவருடைய துணைவியாரும் இவரே போல அங்கே வள்ளுவர் வாசுகி என்றெல்லாம் சொல்வார்கள். அது 18ஆம் நூற்றாண்டு தம்பதியர் என்று கூட சொல்கிறார்கள். அது நமக்கு எந்த எந்த உறுதிப்பாடு உறுதியாக எதுவும் தெரியவில்லை. ஆனால் உறுதியாக தெரிந்த வள்ளுவர் வாசகி நாங்கள் சென்னையிலே பார்க்கிற எங்களுடைய மோகனராசு ஐயா அவருடைய துணைவியாராக வாழ்ந்த அமரராகி இருக்கிற சாந்தி மோகனராசு அவருடைய வாழ்க்கை வரலாறு உண்மையிலே வள்ளுவத்திற்கு அவர்கள் இருவரும் வழி உதாரண தம்பதிகளாக அவர்கள் விளங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த அம்மையாரை பற்றி நினைவு நாள் வருகின்ற பொழுதெல்லாம் அவரை கண்டு கேட்டு நன்கு அறிந்த அத்தனை பெருமக்களும் பாராட்டுவதை நான் கேட்டிருக்கிறேன், கவிதாஞ்சலி செலுத்துவதை கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட உன்னதமான தம்பதிகள் 3 ஆண்மாகவும் அவர்கள் மருத்துவ துறையில் இருந்தாலும் பொதுப்பணி செய்து கொண்டிருக்கிற அற்புதமானவர்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இவருடைய சேவையை தன்னுடைய தந்தையார் கண்டெடுத்த நல்முத்து அல்லவா, இந்த கடலோர பகுதியிலிருந்து கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு கொற்கை முத்து, அந்த கொற்கை கோமகனுக்கு முத்து அந்த கோமகனுக்கு அவரும் தன்னுடைய பங்களிப்பிலே ஒரு வீடு ஒன்று அன்பளிப்பாக அளித்தார்கள். இன்னும் ஏராளமான அரசு விருதுகள் அளித்தார்கள். அவர்கள் ஏராளமான வாங்கி அந்த விருதுகளையெல்லாம் பார்க்கிற பொழுது அவர்களுக்கு சமமாக அல்ல, அதிலே ஒரு நூற்றிலே ஒரு பங்காவது நாம் என்றைக்கு வாங்க என்பதிலே நமக்கு அந்த விருதுகள் மேலே உள்ள பற்றுதலே மோகனராசு ஐயா விருதை பார்த்து திருப்தி பட்டுக் கொள்ளலாம் என்ற அளவிலே அவர்கள் வாங்கி குவித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மனிதருடைய பிறந்த நாள் வருகின்ற திங்கள் அன்று வருகிறது. வாழ்த்துகிறோம். எங்கள் இதய தலைவரே வருக, இனிய குறள்ஞானி கோமகனே வருக, வாழ்க. தங்கள் திருப்பணி திசையெங்கும் திருக்குறள் போல திசையெங்கும் ஒலிக்க, திருக்குறள் உலக பொதுநூல் என்பதை உலகம் அறிவிக்கின்ற வரை உங்கள் உன்னத பணி தொடரும், வெல்லும் வென்று எடுக்கும் என்ற நம்பிக்கையோடு அன்புள்ள குறள்ஞானியார் வாழ்க வாழ்க என்று திருக்குறள் அறிந்த, திருக்குறளை தெரிந்த, திருக்குறள் மீது பற்று கொண்ட அத்தனை குறள் ஆர்வலர் போல் அந்த வாழ்த்துக்களிலே நம்முடைய பங்களிப்பையும் குறள்ஞானியாருக்கு செலுத்தி அவர்கள் எடுக்கின்ற புனிதமான பணிகள் உயரட்டும், வெல்லட்டும், உலகம் முழுவதும் திசையெங்கும் திருக்குறளுடைய புகழ் வரட்டும் என்று வாழ்த்தி இந்த நேரத்தில் அன்பு குறள்ஞானியாருக்கு மனம் கசிந்து காதலால் கசிந்து கண்ணீர் மல்க எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.